ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, ஆடி மாதத்தில் இருக்க முக்கியமான சில விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, ஆடி 18, ஆடி பூரம், இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது மிஸ் பண்ணாமல் பண்ணணும். அதுவும் ஆடி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்கனால அந்த நாளில் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் ரெகுலராக எந்த விஷயம் பண்ணாலுமே ஆடி மாதம் எப்போ வந்தாலும் இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு கம்பல்சரி பண்ண பாருங்கள். ஏன் இதை வந்து கம்பல்சரி செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன்னா, உங்கள் வளர்ச்சிக்கு வந்து தடையாக இருக்கிற எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் நடக்காமல் இருக்கலாம். பல பேருக்கு பல வருடங்களாக நடக்கவே நடக்க மாட்டேங்குது, இது ஒன்று மட்டும் நினைக்கிற மாதிரி எவ்வளோ விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கலாம். அப்படியெல்லாம் ஏதாவது குறை இருக்குன்னா ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு 3 நாள்லேருந்து 5 நாளுக்குள்ளே இப்போ நான் சொல்கிற விஷயத்த தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற விஷயம் வந்து நடக்குங்க. அதுக்கு பல காரணங்கள் வந்து சித்தர்கள் குறிப்பிலலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாமே அப்படிங்கிறனால இன்றைக்கி இந்த டாபிக் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதனால் அவசியம் மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்னன்னு. இந்த 4-5 இயர்ஸ் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, புதுசாக இருக்கீங்க, எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிட்டால் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் இந்த வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா 29ஆம் தேதி வருது இந்த மாதம், சரிங்களா? 28ஆம் தேதி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. அப்போ அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அதையும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆடி மாதத்தில் முக்கியமான அந்த விஷயத்தை மட்டும் விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு அது என்னங்கிறத பார்த்துடலாங்க.
ராஜிமா, நான் போன பஞ்சமிக்கு அம்மாவுக்கு வேண்டின்னு நான் கட்டினேன். இந்த லெஃப்ட் லெக்கில் எதுவும் பெயின் இருக்கக்கூடாது, நான் உயிர் இருக்கிற மட்டும் எனக்கு இந்த நோவலி வரக்கூடாது, அப்படியே என் மேலே நானே பண்ணிக்கிற மாதிரி எனக்கு சக்தி கொடுமான்னு வேண்டி நின்றேன். இந்த பஞ்சமி வரத்துக்குள்ளே எனக்கு நான் என் வீட்டில் வெளியே வாசப்படி கூட்டுற, கோலம் போடுற, பெருக்கிற எல்லா வேலை என் வேலை நானே பண்ணிக்கிறேம்மா. ரொம்ப நன்றிம்மா. இது எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாருக்கும் உங்கள் யூடியூப்ல பதவி பண்ணுங்க. கேட்டுக்கிட்டோம். அம்மாவை வேணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கூட அம்மா நெஞ்சா ஒரே ஒரு கண் இப்படி மூடி திறக்கிறதுக்குள்ள நடிச்சிடுவாங்க. இப்போ என் கால் நோவு இல்லைம்மா. ரொம்ப நன்றி ராஜிமா, ரொம்ப நன்றி ராஜிமா.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆன்ட்டி வந்துட்டு நமக்கு எல்லா விஷயங்களும் தொடர்ந்து, அதாவது கிட்டத்தட்ட நம்ம நவமூலிகை ஸ்டார்ட் பண்ணது வந்து எல்லா விஷயத்துக்கும் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் எந்த நல்ல விஷயம் நடக்கும்னாலும் ஒன்று ஒன்றா கொடுத்து கொடுத்து நிறைய சக்ஸஸ் வந்து இவங்களுக்கு ஆயிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவங்களால நடக்க முடியாமல் போயிடுச்சு. கால் வந்து நர்வ்ஸில் வந்து வலியாயிடுச்சு, ரொம்ப முடியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் போன பஞ்சமிக்கு கொடுத்தாங்க. இப்போ இந்த பஞ்சமிக்குள்ளே அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதா அவ்வளோ சந்தோஷமாக அவங்க சொல்கிறாங்க. நவமூலிகையோட பவர், வராகி அன்னையோட பவர், இந்த பஞ்சமியில் அது எப்படி தான் அந்த மேஜிக் நடக்குதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது. இப்போ ஆடி மாதத்தில் குறிப்பாக வந்துட்டு நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, ஆடி 18 கும்பிடுவீங்க, ஆடி பூரம் கும்பிடுவீங்க, ஆடி அமாவாசை, இப்படி நிறைய முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் கூட நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயத்துக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னா இந்த ராகி. ராகிங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு அந்த கூழ் காய்ச்சலுக்கு கேழ்வரகுன்னு இதை சொல்லுவாங்க. இந்த ராகி வந்து வாங்கி வச்சுட்டு இந்த ராகியில் செய்ய போகிற ஒரு முக்கியமான தாந்திரீக பரிகாரம். இது வச்சு நம்ம என்ன பண்ணலான்னா, உங்கள் வாழ்க்கையில் நான் சொன்ன மாதிரி ஏதாவது ரொம்ப வருஷமாக நடக்காமல் இருக்குது, நடக்கவே நடக்க மாட்டேங்குது இது ஒன்று அப்படி ஏதாவது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தை இந்த ராகியை வச்சு வந்து சரி பண்ண முடியும். இதை வச்சு எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசுன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஆடி மாதத்தில் காலையிலையும் ஈவினிங்கும் ரெண்டு நேரமும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 3 நாளாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது எந்த 3 நாளாக இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது ஆடி மாதம் முடியறக்குள்ளே 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் இந்த வழிபாடு வந்து பண்ணலாம். பர்டிகுலராக ஆடி மாதத்தில் பண்ணுறதுங்கிறது பவர் ஜாஸ்தி. ஏன் வந்து அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த நீங்கள் எல்லா கோவில்களையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கும்போது இந்த கூழ் ஊற்றுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. கோவில்களில் அம்மனுக்கு வந்து இந்த ராகி கூழ் ஊற்றுறது நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் ஓரியன்டாக பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பர்டிகுலராக சக்தி வழிபாட்டுக்குன்னே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம்னு சொல்லலாம். அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களும் ரிஷிகள் எல்லாம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா சிவனை கும்பிடாம சக்தியை தேடி போவாங்களாம். இந்த மாதத்தில் நம்ம சக்தி கிட்ட என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறனால பர்டிகுலராக சக்தி வழிபாட்டுக்குன்னே அம்பிகை வழிபாட்டுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது. அப்போ இந்த நாளில் இப்படி ஒரு மாதம் நமக்கு இருக்குது, அந்த நாளில் நம்ம அம்பிகை கிட்ட என்ன கேட்டால் மனமிறங்கி வந்து நம்ம வீடுக்கே வந்து நமக்கு அந்த கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ராகி கூழெல்லாம் நம்ம அப்போ செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணலாமா? ராகி கூழ் நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கலாமானா தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுக்கறது அம்பிகைக்கே கொடுக்கறதுக்கு சமமாக, அவங்க அதை வாங்கி குடிக்கிறதுக்கு சமமாக, அவங்க மனம் குளிர்ந்து வயிறு குளிர்ந்து நம்ம கேட்குற விஷயத்த அப்படியே ஆசீர்வாதமாக நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ராகி உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் கூழெல்லாம் காய்ச்சி கொடுக்குறதுங்கிறது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் கோயில்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வெளியில் வரவங்களுக்கு நீங்கள் ஒரு பசியாரக்கு வந்து கொடுக்கறதுங்கிறது உங்கள் விருப்பம்தான்.
பிரசாதம் செஞ்சு வச்சாலும் கூட ராகி ஓரியன்டாக பிரசாதம் ஏதாவது செஞ்சு, ராகி களி கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். அதுவும் ஒரு வகையாக நல்ல விஷயந்தான். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ராகி வந்து நீங்கள் கடையிலேருந்து வாங்கி வச்சுட்டு தொடர்ந்து 3 நாளைக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, 3லேருந்து 5 நாள் வரை இந்த வழிபாடு பண்ணலாம்னு நான் சொல்லியிருக்கேன். இது ஒரு தட்டில் வந்துட்டு ராகி வந்து நிறச்சி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் மாதிரி சின்ன பிளேட்டில் ராகி வந்து நிறச்சி வச்சுட்டு அது மேலே ஒரு தீபம், ஆடி மாதத்தில் அந்த அம்பிகைக்குனே நம்ம ஒரு தீபம் வந்து வைக்கணும். அம்பிகைன்றது எல்லா அம்பிகைக்கும் பொருந்தும், எல்லா சக்திகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தீபம் தான் இது. நம்ம கும்புற வராகி அன்னையாக இருக்கலாம், நம்ம மாசாணி அன்னையாக இருக்கலாம், நம்ம பாலாம்பிகையாக இருக்கலாம், எல்லா தெய்வங்களும் ஒன்று கூடி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த ஆடி மாதத்தில். ஒரே ஒரு தீபம் ராகி வச்சு அந்த ராகிக்கு மேலே நீங்கள் தீபம் வைக்கணும். நெய் தீபமாக வைங்க. இந்த 3 நாளும் 5 நாளும் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இந்த டைமில் நீங்கள் எந்த விஷயத்த மனமுருகி கேட்டாலும் அப்படியே செஞ்சு கொடுப்பாங்களாம். இந்த டைம்லேயே நீங்கள் ராகி கூழை வந்து ஒரு பிரசாதமாக அம்மாவுக்கு நீங்கள் வைக்கலாம். ராகி ஓரியன்டாக ஏதாவது எந்த பிரசாதமாக இருந்தாலும் சரி, ராகி கூழுங்கிறதுல ராகி களி நீங்கள் செஞ்சு வைக்கலாம், ராகி புட்டு நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ராகியில் உங்களால் என்ன வைக்க முடியுமோ ஒரு பிரசாதம் நீங்கள் வைக்கிறனாலும் வைக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். இல்லை வெறும் ராகி தீபம் மட்டும் நீங்கள் வைக்கிறனாலும் வைக்கலாம். தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி 3லேருந்து 5 நாட்கள் இந்த வழிபாடை பண்ணலாம். 3 நாள் தான் செய்ய முடியும்னா 3 நாளும் காலையில் எந்திரிச்சோன்னே வைங்க, ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரம் வைங்க. இதுதான் டைமிங், சரிங்களா? இந்த மாதிரி வந்து வைக்கணும். இப்படி வச்சு கேட்கும் போது அது எந்த விஷயமா இருந்தாலும் கை மேலே பலன் கிடைச்ச மாதிரி நமக்கு சரியாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் இந்த ஆடி மாதம் முடியறக்குள்ளே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஒருத்தருக்கு பீரியட்ஸ் வரலாம், வெளியூர் போகலாம், இந்த மாதிரி நாட்கள்லாம் இருக்குன்னா அதை முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. அதனால தான் முன்னாடியே நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வழிபாடு கண்டினியூவாக பண்ணணும். அந்த 3 நாள் செய்ய போகிறீங்கன்னா 3 நாளும் காலையிலையும் தீபம் வைக்கணும், ஈவினிங்கும் தீபம் வைக்கணும். 5 நாட்கள் செய்ய போகிறீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் 5 நாட்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு காலையிலும் தீபம் வைக்கணும், ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரம் 6:30க்கு அந்த மாதிரி டைமில் நீங்கள் தீபம் வைக்கணும். ராகி வச்சு அந்த ராகி மேலே தீபம் வைக்கணும். ஒரே ராகியவே நீங்கள், அதாவது ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ராகி எடுத்து ஒரு தட்டில் வச்சு தீபம் வைக்க போகிறீங்கன்னா, இப்போ காலையில் வச்ச ராகியை திருப்பி ஈவினிங் பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? அப்போ காலையில் வச்ச ராகியை எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. ஈவினிங் வைக்கும்போது மறுபடியும் புதுசாக கொஞ்சம் ஒரு கைப்பிடி ராகி எடுத்து வச்சு விளக்கு வைங்க. அடுத்த நாளைக்கும் அதே போல் இதே போல் தொடர்ந்து 3 நாட்களும் ஒரு கைப்பிடி ராகியை நீங்கள் புதுசு புதுசாக வச்சு வச்சு நீங்கள் தீபம் வைக்கணும். பழைய ராகியை அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது. 5 நாட்களுக்கும் பண்ண போகிறீங்கன்னா அதை ஒரு வாட்டி வச்ச ராகியை அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது. ஒரு ஒரு நேரத்திற்கும் காலையில் சாயந்தரமும் அந்த ராகியை மாற்றணும். மாற்றி மாற்றி புதுசாக வைக்கணும். இப்படி பழைய ராகி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்ததை என்ன பண்ணுங்கள், அரைச்சி மரத்தடியில் ஊற்றுங்க. இல்லைன்னா தண்ணியில் கலந்து விடுங்க. தண்ணியிலன்னா நீங்கள் ஸ்ரிங்கில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதில் கலந்து விடலாம். இல்லைன்னா ஓடுற தண்ணியில் நீங்கள் கலந்து விடலாம். கிணத்துல ஊற்றலாம். இல்லைன்னா மரத்தடியில் கொட்டுங்க. பவுட்ரு மாதிரி பண்ணி மரத்தடியில் கொட்டுங்க. அப்படியே போடக்கூடாது. ஸோ இப்படித்தான் வந்து இதை செய்யணுங்க. இந்த மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நடக்காமல் இருந்த விஷயம் ஏதாவது ஒரு வகையில் இந்த 3 நாளைக்குள்ளே 5 நாளைக்குள்ளே கண்டிப்பாக நடத்தி காமிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ எப்போ தீபம் வைக்கணும்னு சொல்லிட்டேன், எப்படி வைக்கணுங்கிறத சொல்லிட்டேன். எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.